புண்ணியாத்மாக்களே, இன்றைக்கு சேலத்தில் யோகிராம் சுரத்குமார் நாமகேந்திரா நாளைக்கு கும்பாபிஷேகம். அதற்காக வந்து பஜனை, நாம சங்கீர்த்தனம், சத்சங்கங்கள், கும்பகலசத்தை மேலே கொண்டு போன எல்லாம் பகவானுடைய அருளால் சிறிதும் சிறப்புமாக நடைபெற்றது. அப்போ இந்த திரு குடும்பத்தை சந்தித்தோம். அவங்களுடைய சரணாகதியை பார்த்து அப்படியே மெய் பறந்து போனோம். இந்த குழந்தையுடைய தினமும் சுவாமியுடைய நாமம் எழுதுறதுல இனிமே என்ன ஆகணும், யோகிராம் சுரத் மூச்சியை எடுக்கணும். யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார் ஜெயகுருராயா மாதிரி விடும்போது யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார் ஜெய அப்போ வரும்போது எல்லா சென்ஸும் உங்களுக்கு பாசிட்டிவ் எனர்ஜி, பாசிட்டிவ் வைப்ரேஷன் இதெல்லாம் கிடைக்கும். என்ன அதை அந்த மாதிரி பண்ணுங்கள். நாங்கள் எழுதுகிறத என்கரேஜ் பண்ணுறதே கிடையாது. நம்ம Kanimadam உள்ளே எடுக்கிறது தான். என்ன அதனால் பகவானுடைய கருணைக்கு இல்லையே இல்லை. உங்களை பார்த்ததுல எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. அதான் தம்பி அல்ல பக்கத்தில் இருக்குது பக்கத்தில் இருக்குன்னு சொல்லி எப்படி இழுத்துட்டு கொண்டு வந்துட்டார். என்ன அதனால் உங்களுடைய அனுபவத்தை சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
உனக்கு என்ன அனுபவம் சுவாமி கிட்ட உனக்கு சரி.
அங்கே அங்கே பார்த்துக்கணும்,
நான் ஃபஸ்ட்டு வந்து டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் படிச்சுட்டு இருக்கும்போது வந்து எனக்கு வந்து தெரியாது, யோகிராம் சுரத்குமார்னு யாருன்னே தெரியாது.
அந்த கேமராவை பார்த்து.
ஸோ வந்து என்ன அப்படின்னா, அவர் நான் ரொம்ப மோசம் டுவெல்த்தில் வந்து என் என்ன நான் அப்படின்னா வந்து ஊருக்குள்ள ஒரு நேம் இருக்கும், அவனா ரொம்ப மோசம். ஸோ அந்த மாதிரி தான் வந்து இருக்கும். ஏன்னா நான் அப்படி தான் இருந்தேன் டுவெல்த்தில். அப்போ வந்து யோகிராம் சுரத்குமார் அப்படின்னு ஒரு பேர் மட்டும் காதில் கேட்டுச்சு, யாரோ ஒருத்தர் சொல்லி. அப்போ வந்து ம் அப்போ வந்து என்னாச்சு அப்படின்னா, என்னடா இது யோகிராம் சுரத்குமார், இது வந்து எழுதுனா நல்லது நடந்துருமா அப்படின்ற மாதிரி தான் நான் நினச்சேன்.
நான் புக்கு கொடுங்க.
சரி அப்படின்னு இருக்கும், போர் அடிக்கும். ஸ்கூல் டைம்லலாம் பார்த்தீங்கன்னா கிளாஸ் டைம்ல வந்து போர் அடிக்கும். அப்போ வந்து ஏதாச்சும் எழுதுனா, எனக்கு எழுதுறதுன்னா ரொம்ப பிடிக்கும். ஸோ வந்து எழுதலாம் அப்படின்னும் போது யோகிராம் சுரத்குமார் நாமம் அது ஏதோ சொன்னாங்க, எழுதுனா நல்லது நடக்கும். சரி நான் உட்காந்து எழுத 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 என்ன ஆகும்னா, எழுத எழுத நல்லா இருக்கே, சரி நான் அதுக்குன்னு தனியாக ஒரு நோட்டு போட்டு எழுத ஆரம்பித்தேன். எழுத எழுத என்ன ஆகுது அப்படின்னா, சாமின்னா சுத்தமாக கும்பிட மாட்டேன். எனக்கு சாமின்னா நம்பிக்கையே இல்லை, எதுவுமே இல்லை, சாமி கும்பிடவே மாட்டேன் டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் படிக்கும்போது. ஸோ என்ன பண்ணுறேன்னா, எழுத எழுத பக்தி வருது சாமி மேலே. சாமி கும்பிட்டா ஓகே. அப்போ வந்து எல்லாமே எனக்கு வந்து ஒரு நல்ல ஒரு அறிவு வர மாதிரி எல்லாமே வந்து கரெக்டாக நடந்துட்டு இருந்துச்சு. சரின்னு சாமி கும்பிட ஆரம்பித்தேன். அப்புறம் யோகிராம் சுரத்குமார் நம்ம நிறைய சொல்ல ஆரம்பித்தேன், சொல்லணும். இப்போது வந்து ஒருத்தவங்க சொல்கிறாங்க, நிறைய அன்எக்ஸ்பெக்டடான பர்சனை வந்து என் லைஃப்பில் மீட் பண்ண ஆரம்பித்தேன். ஸோ நல்லவங்க இந்த மாதிரி இவங்க அவங்க என்ன சொன்னாங்கன்னா, யோகிராம் சுரத்குமார் நாம சொல்கிறியா? ஆமாம் சொல்லிட்டு தான் இருக்கேன். அப்படி வந்து என்ன ஆகுதுன்னா சொல்லிகிட்டே இருக்கேன். அப்போ என்ன ஆகுதுன்னா லைஃப் டைமில் அப்படியே நாங்கள் ஓசூர் ஆக்சுவலாக அங்கேருந்து சேலம் வர வச்சோம். அவர் ஆக்சுவலாக கூட்டிகிட்டு வராரு, என் இடத்துக்கு வந்துரு அப்படின்ற மாதிரி கூட்டிகிட்டு வந்துட்டாரு. அப்போ என்ன பண்ணுறேன், நாமும் இன்னும் சொல்ல வரேன். இதில் என்ன எப்படி எனக்கு வந்து ஆக்சுவலாக நம்பிக்கை வந்துச்சு யோகிராம் சுரத்குமார்னா, எங்கள் பாட்டிக்கு வந்து உடம்பு சரியாமல் போயிடுச்சு.
என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு அட்மிட் பண்ணி செக் பண்ணும்போது கேன்சர்னு சொல்லிட்டாங்க. ஸோ கேன்சர்னு சொல்லும்போது எல்லா வீடே வந்து அப்படியே அமைதியாயிடுச்சு. அவ்வளோதான், எல்லாமே வந்து முடிஞ்சிருச்சு அப்படின்ற மாதிரி நினச்சிட்டோம் எல்லாமே. சரி, என்ன பண்ணுறதுனே தெரியல. கேன்சர்னு சொல்கிறாங்க, காப்பாற்ற முடியறது கஷ்டம். ஏன்னா கேன்சர்னாவே வந்து செல்ஸ் எல்லாம் நிறைய வந்து பரவிடுச்சு, காப்பாற்றுறது கஷ்டம்னு சொல்லிட்டாங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. சரி அப்படின்னு சொல்லும்போது ஹாஸ்பிட்டல் அட்மிட் இருக்கும்போது தான் ஒரு எங்கள் ஆக்சுவலாக மாமா வந்து யோகிராம் சுரத்குமார் கோவிலுக்கு வந்து அடிக்கடி போவார். அவர் தான் வந்து சொன்னார், யோகிராம் சுரத்குமார் வந்து நீங்கள் வந்து நம்புங்க, அவர் கண்டிப்பாக விஷயத்தை முடிச்சிருவாரு அப்படின்னு. நாங்களும் வந்து என்ன பண்ணோம்னா எழுத ஆரம்பித்தேன். எனக்கு நம்பிக்கை இருக்கோ இல்லையோ, ஆனாலும் எழுதினேன். சரி எழுதி தான் பார்ப்போம் அப்படின்ற மாதிரி எழுதினேன். எனக்கு ஆனால் சொல்லிட்டு தான் எழுதுறேன், என்னென்னு எனக்கு உன் மேலே நம்பிக்கை இருக்கா இல்லையான்னு எனக்கு தெரியல, ஆனால் எனக்கு வந்து இது வந்து முடிச்சு கொடு ப்ளீஸ், எனக்கு வந்து சாமி மேலே நம்பிக்கை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் எழுதுறேன். டூ டேஸ் ஆகுது, வந்து ஹாஸ்பிட்டலில் அந்த ரிப்போர்ட் மாறுது, இந்த ரிப்போர்ட் மாறுது, எல்லாமே மாறுது. கடைசி நாளில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, வேறு ஹாஸ்பிட்டலுக்கு வந்து அந்த ரிசல்ட் வந்து கொண்டு போகிறாங்க. கொண்டு போய் செக் பண்ணுறாங்க. டூ டைம்ஸ் பண்ணும்போது கேன்சர் தான் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. எப்படின்னா டூ ஹாஸ்பிட்டல்ஸ்க்கு வந்து அனுப்புனாலும் அவங்க வந்து எல்லாமே வந்து பெரிய ஹாஸ்பிட்டல் ப்ரொஃபஷனல்ஸ் தான் அந்த ரெக்கார்டை பார்க்குறாங்க. ஸோ பார்த்தவங்க என்ன சொன்னாங்க, கேன்சர் கன்ஃபார்ம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அப்பவும் என்ன பண்ணுறாங்கன்னா, லாஸ்ட் டெஸ்ட் ஒன்று எடுக்கணும், அதை நீங்கள் கோயம்புத்தூருக்கு வந்து பண்ணுங்க, இங்கெல்லாம் வச்சுருந்தா ஆகாது. கோயம்புத்தூருக்கு வந்து அவங்க அப்படியே டிஸ்சார்ஜ் பண்ணிட்டாங்க. கோயம்புத்தூருக்கு அனுப்பும்போது அந்த ரிப்போர்ட் அனுப்புகிறாங்க. அங்கே டெஸ்ட் பண்ணி சொல்கிறாங்க கேன்சரே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
செல்ஸே இல்லை.
செல்ஸே இல்லை. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, கேன்சர் செல்ஸே இது இல்லைங்கன்னு சொல்கிறாங்க. எப்படி ரெண்டு பெரிய ஹாஸ்பிட்டலும் சொல்கிறாங்க கேன்சர் தான், ஆக்சுவலாக கேன்சர் தான். அங்கே போய் அனுப்பும்போது இது கேன்சர் செல்ஸோட அறிகுறியே கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க. நிமோனியான்னு சொல்லிட்டாங்க. ஆக்சுவலாக சாதாரண காய்ச்சல் நிமோனியா, அது டேப்லெட்ஸ் நீங்கள் ம ஹாஸ்பிட்டலில் வர வேண்டாம், ரெண்டு டேப்லெட் கொடுங்க, அதை சாப்பிட்டாலே ரெண்டு நாள் சரியாக போயிடுன்றாங்க. சாதாரண ஃபீவர். ஸோ வந்து கேன்சர் செல்ஸை நிமோனியாவாக மாற்றிட்டார் அவர். ஆக்சுவலாக அந்த ரிப்போர்ட்டை அவர் சேஞ்ச் பண்ணி வச்சுட்டார் நாங்கள். ஸோ அப்போ தான் லாஸ்ட்டாக அந்த ரிப்போர்ட்டில் என்ன வருதுன்னா, நிமோனியா செல்ஸ் தான் கேன்சர் இல்லைன்னு சொல்லிட்டாரு. பிரஸ்ட் கேன்சர் ஆக்சுவலாக அது அப்படியே நிமோனியாவாக மாறிடுச்சு.
லங்ஸ்.
லங்ஸ் ஆக்சுவலாக லங்ஸ் வந்து நிமோனியாவாக மாறிடுச்சு. ரெண்டே நாள் ரெண்டு டேப்லெட்ஸ் கொடுத்தாங்க, சரியாயிடுச்சு. அது சளியாக மாறி அது அப்படியே கரைஞ்சு போயிடுச்சு, அவ்வளோதான். ஸோ இதை நினச்சி நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, கேன்சர் எப்படி வந்து மாற்ற முடியும்? அப்பதான் வந்து யோகிராம் சுரத்குமார் அந்த நாமத்தோட மகிமையை நான் பார்த்தேன்.
மகிமை Very good.
அதுக்கப்புறம் வந்து சரி அது அப்படியே போயிடுச்சு. அது எங்கள் பாட்டியோட எக்ஸ்பீரியன்ஸ் தான் எல்லாருமே. எனக்கு என்ன ஆச்சு அப்படின்னு நான் சொன்னேன்னா, டோட்டல் லைஃபையே மாற்றிட்டாரு. நான் என் டோட்டலாக நான் இப்படி தான் இருக்கேன்னா என்னை வேற கேரக்டராக மாற்றி வந்து உட்கார வச்சிருக்காரு. என்னன்னா சாமி நம்பிக்கை சுத்தமாக இல்லை, இங்கே வந்துட்டது பிறகும் சுத்தமாக இல்லை. சரின்னு கோவிலுக்கு கூட்டிகிட்டு போனாங்க. கோவிலுக்கு கூட்டிகிட்டு போயும் வந்து இந்த பொண்ணு கொஞ்சம் வீட்டுக்கு பேசுறது இல்லை, வந்து எதிர்த்து எதிர்த்து பேச எதுவுமே வந்து சரியில்லை, கேரக்டரே சரியில்லைங்கன்னா கம்ப்ளைண்ட்டு.
சரி அப்படின்னு சொல்லும்போது, ஆமா நான் அப்படிதான், நானும் அப்படிதான், ரொம்ப வந்து ஒரு அரகண்டாக தான் இருந்திருக்கேன். ஸோ அப்போ வந்து யோகிராம் சுரத்குமாரை நல்லா வேண்ட ஆரம்பித்தேன். ஒரு இன்ட்ரெஸ்ட்டு. சரின்னு வேண்ட வேண்ட என்ன ஆச்சுன்னா எல்லாமே எனக்கு சாதகமாக தான் மாறுச்சு. படிக்கிறதுலேயும் சரி, இது வந்து பக்தி தானாகவே உருவாக ஆரம்பிச்சிச்சு. சரி அப்படின்னும் போது யோகிராம் சுரத்குமார் நாமத்தை நான் வந்து அதிகமாக யூஸ் பண்ண ஆரம்பித்தேன். யூஸ் பண்ணது அவர் என் கூட, அவர் என்ன நாம சொல்கிறனோ அவர் என் கூட நெருங்க ஆரம்பிச்சார். நான் எவ்வளோ நாம சொல்கிறனோ கூட நெருங்க ஆரம்பிச்சார். அப்பதான் வந்து நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா வந்து ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி ஆயிட்டோம், யோகிராம் சுரத்குமாரும் நானும். சரின்னு ஆகும்போது பேசிக்க ஆரம்பித்தோம். எப்படின்னா, இப்போ ஒரு தனி ரூமில் நான் தனியாக உட்காந்துட்டு இருக்கேன்னா அவர் ஃபோட்டோ இருக்கும். ஸோ வந்து நான் தனியாக பேசிக்க ஆரம்பித்தேன். நான் இப்படி இருக்கேன், நான் வந்து என்னை ஏன் இப்படி இங்கே கொண்டு வந்து உன் இதில் வந்து உட்கார வச்சிருக்க, நான் எப்படியோ போயிட்டு இருப்பேன்ல, என்னை எதுக்காக நான் வந்து இது டிசர்வா இல்லையா தகுதியா இல்லையான்னு கூட எனக்கு தெரியல, ஏன்னா நான் அப்படி இருந்திருக்கேன். என்னை ஒரு பொண்ணாக மாற்றி ஒரு பக்தியாக இப்படி ஒரு எப்படி சொல்கிறது அந்த மாதிரி வந்து இப்படி உட்கார வச்சிருக்கீங்கன்னா அதுக்கெல்லாம் வந்து தகுதியானு எனக்கு தெரியல உங்கள் முன்னாடி இப்படி நிற்கிறதுக்கு, ஏன்னா நான் அப்படி இருந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி நிறைய பேசியிருக்கேன். ஆனால் அவர் என்னன்னா எனக்கு அவ்வளோ அள்ளி அள்ளி கொடுத்தாரு. டைப் ஆக்சுவலாக நான் எனக்கு டைப்புனா எதுவுமே தெரியாது. ஸோ டைப்பில் என்ன டிஸ்டிங்ஷன் ஃபஸ்ட்டு கிளாஸில் வந்து ஒரு பாஸ் பண்ணி விட்டார். இப்போ வரைக்கும் அரியரில் அரியர் இல்லாமல் நான் காலேஜ் பாஸ் ஆகிட்டு இருக்கேன்னா அது அவரால் தான். ஸோ ஒவ்வொரு டைமும் நான் வந்து என் மேலே இப்போ தப்பாக சொன்னவங்கன்னா இந்த பொண்ணு இப்படியா அப்படின்ற நேம் வந்து இப்போ எனக்கு வந்து க்ரியேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ
யோகிராம் சுரத்குமாருடைய நாமும் அவருடைய என்ன
அவர் நாமம் தான் என்னை டோட்டலாக சேஞ்ச் ஆச்சு. ஒரு நோட், மூணு நோட்டு, நாலு நோட் எழுதிக்கிட்டே இருக்க இருக்க வந்து அவர் என் கனவுல வர ஆரம்பிச்சார். ஸோ வந்து ஒரு நாள் என்னாச்சுன்னா, நான் நாம எப்பவும் போல எழுதிட்டு இருக்கும்போது கனவுல எப்படி வந்தாருன்னா, ஒரு இடத்துல நாங்கள் உட்காந்துட்டு இருக்கோம். அப்போ யோகிராம் சுரத்குமார் அது வந்து சசாங்கம் மாதிரி அப்போ வந்து சொல்றாரு, என்னை கை நீட்டி கூப்பிடுறாரு இங்கே வான்னு. நான் வந்து எல்லாரும் நீங்கெல்லாம் போகாதீங்க, நான் போறேன், அவர் என்னதான் கூப்பிடுறாருன்னு போறேன். போயிட்டு என்ன சொன்னேன்னா, அவர் என் தலை மேல கை வச்சு யோகிராம் சுரத்குமார் அவரு அவரு நாமையே பா பாடிட்டு இருக்காரு, பஜனையில அவரு நாமத்தையே சொல்லி பாடிட்டு இருக்காரு. என் மேல தலையை கையில வச்சு தலை மேல கையை வச்சு என்ன பண்றாரு அப்படின்னா நாமத்தை சொல்றாரு. அவ்வளவுதான். எனக்கு கனவுல வந்து வந்து அவர் அப்பியர் ஆகி இந்த நாமத்தை அவர் சொல்றாரு அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நாமத்தை விடாத, நாமம் தான் உனக்கு அப்படின்ற மாதிரி அவர் சொல்லிட்டு போறாரு சொல்லாம. ஸோ வந்து நாமத்தை நான் கண்டினியூ பண்ண கண்டினியூ பண்ண ஆரம்பிச்சு என் லைஃப்ல பெரிய சேஞ்சஸை கொண்டு வந்திருக்காரு. இதுக்கும் மேல அவர் கொண்டு வர போறாருன்றதை நான் வந்து ரொம்ப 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 அதிகமா நம்புறேன். ஸோ அவர் வந்து நாமம் தான் எல்லாத்துக்குமே காரணம். எவ்வளோ நாமம் எழுதுறோமோ அவ்வளோ நாமம் வந்து எல்லாமே வந்து டோட்டல் லைஃப்பை வந்து சேஞ்ச் பண்ணுவார். இன்னொரு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் என்னன்னா, பட்டர்ஃப்ளை ரூபமா வருவேன்ற மாதிரி அவர் சொல்லியிருந்தாரு.
அதையும் நான் நம்பினேன். சரி சொன்னால் நான் பட்டர்ஃப்ளை வருமா அப்படின்னு சொல்லி நான் நாம சொல்லிக்கிட்டே இருந்தேன். நான் பட்டர்ஃப்ளை பார்க்கணும் உங்களை வந்து சொல்கிறாங்க, நீங்கள் வருவீங்களான்னா. நான் அப்படி போகும்போதெல்லாம் என் என்னை சுற்றி பட்டர்ஃப்ளைஸ், நிறைய பட்டர்ஃப்ளைஸ். அப்படி வரும்போது நான் எப்போ கூப்பிட்டாலும் இப்போ நீங்கள் நான் உங்களை பார்க்கணும், நீங்கள் வந்து தான் ஆகணும் அப்படின்னு நான் சொன்னேன்னா என் டக்குன்னு வந்து நிற்பார். ஸோ வந்து நான் இப்போ இந்த கஷ்டத்தில் இருக்கேன், நீங்கள் என் கூட இருக்கணும் அப்படின்னா கிட்ட வந்து நிற்பார். எனக்கு ஆக்சுவலாக சாக்லேட் இப்போ சாப்பிடணும் போல் இருக்குது, இப்போ வேணும்னா நான் நினச்சிருக்கேன் எனக்கு வந்து சாப்பிடணும் போல் இருக்குது, எனக்கு வேணும்னா யாரோ ஒரு பையன் வந்து எனக்கு இன்னைக்கு பர்த்டேக்கா இந்தாங்க சாக்லேட்டுன்னு நான் நினச்ச சாக்லேட்டை கொடுப்பான். ஸோ நான் என்ன வேணும் அப்படின்றது யாரும் வந்து கொடுத்துருவாரு.
அமேசிங், அமேசிங்.
அப்படிதான் வந்து கேக்குனா கூட எனக்கு பர்த்டேன்னு ஒரு பையன் வந்து தருவான். ஸோ வந்து இந்த மாதிரி தான் நடக்கும். அப்போ வந்து ஒரு நாள் என்னாச்சுன்னா பட்டர்ஃப்ளைஸ் வந்து நான் நிறைய நாம சொல்ல ஆரம்பிச்சது. பட்டர்ஃப்ளை வந்து என்னை ரொம்ப வந்து கிட்ட நெருங்க ஆரம்பிச்சிச்சு. என் டிஷர்ட் மேலே வந்து நாலு ஒரு க்ரீன் கலர் பட்டர்ஃப்ளை வந்து உட்காந்து போகவே மாட்டேங்குது. நான் வந்து குரு என்கிட்ட வந்து உட்காந்து பேசுறாரு, நிறைய பட்டர்ஃப்ளைஸ் வந்து மேலே உட்காந்துக்குச்சு, சுற்றி சுற்றி என் மேலேயே வந்து உட்காந்துக்குது. ஸோ அதுக்கப்புறமா அது கொஞ்ச நேரம் இருந்துட்டு போயிடுச்சு. ஸோ இந்த மாதிரி நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லிகிட்டே இருக்கலாம். அவர் என் லைஃப்பில் வந்து பயங்கர சேஞ்சஸ், என்ன ஒரு ஆளாக மாற்றி இங்கே உட்கார வச்சு வந்திருக்காரு. ஸோ இதுக்கும் மேலே கொடுப்பாருன்னு வந்து நான் ரொம்ப நம்புகிறேன். அவ்வளோதான் சாமி. யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், ஜெய குருராய.
அன் அன்பார்ந்த புண்ணியாத்மாக்களே, சின்ன பொண்ணு, வயசில் சின்ன பொண்ணு, என்ன படிக்கிறாங்கம்மா?
நான் இப்போ தான் காலேஜ் ஃபைனல் இயர் இப்போ முடிக்க போகிறேன்.
பதினேழு பொண்ணு. அவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸை பாருங்கள், யாரு கிடைக்கும்? கடவுளே கிடையாது, தெய்வங்களே இல்லை. அப்படி ஒரு சுயமரியாதையோடு வாழ்ந்துட்டு இருந்தவ.
ஆமாம், சாமி கோவிலுக்கு போனால் கூட சும்மா எதுவுமே வேண்ட மாட்டேன். சும்மா எல்லாரும் சொல்கிறாங்களே சரி கும்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கும்பிட்டு வந்துடுவேன், அவ்வளோதான். சாமியை கூட ஒழுங்காக பார்க்க மாட்டேன். இப்போ தேடி தேடி எங்கே அவர் அவர்கிட்ட போனாவே வந்து கூஸ் பம்ப் ஆகுது, அந்த மாதிரி தான். அவர் இல்லாமல் நான் இல்லை, அந்த மாதிரி.
இதுக்கு மேலே என்ன வேணும்? இதுதான் பிரேம பக்திமா. பக்தியில் பல வகை.
ம்.
படபக்தி, சாமி சொல்லுவார் படபக்தி. படபக்தினா படம், ஆ சாமி ஆ. படம், இது படம் நடிக்கிற மாதிரி. பழபக்தி, ஏதாவது ஒரு பொருளை கொடுத்தா யோகிராம் சுரத்குமார் ஜெயகுரு. சாமிகிட்ட வர்றவங்க, நான் இப்போ சொன்னேன் இல்லையா படபக்தி, சாமி நீங்கள் இல்லாமல் நான் இல்லை, நீங்கள் இல்லாமல் நாம் இல்லை, இப்போ உயிரே விட்டுருவேன்பான்.
ம். ம்.
விடுவானா? ட்ராமா. உடனே சாமி என்ன சொல்லுவார், நாங்கள் அங்கே இருக்க சாமிகிட்ட இருக்கும்போது டீவியேஷன் பண்ணுறார். படபக்தி வந்துவிட்டு அவருக்கு ஒரு பத்து ரூபா கொடுப்போம் பொன் காமராஜ், என்ன பார்த்து நான் உடனே கொண்டு கொடுக்குறேன். சர்வேஸ்வரா எம்பெருமானே போயாச்சு. அடுத்தால பணபக் பழபக்தி. ஒரு அம்மா வந்து ஒரு சீப்பு வா த பழத்தை கொடுக்குறா. உடனே ஒரு அம்மா அங்கேருந்து ஓடிய, சா சாமி எம்பெருமானே ஈஸ்வரனே அவனே, ஓ பழபக்தி வந்தாச்சு, பழ பக்தி வந்தாச்சு, அதை அப்படியே கொடுப்போம்.
அடுத்தாப்புல பணபக்தி அப்படின்னு ஒன்று இன்னொருத்தர் வரார், சர்வேஸ்வரா எம்பெருமான். ஒரு பத்து ரூபா இன்னும் ஒரு பத்து ரூபா கொடுப்போம்னாரு, கொடுத்தாச்சு. அவரும் சர்வேஸ்வரா எம்பெருமான் போயாச்சு இல்லை. அப்போ படபக்தி படபக்தி என்ன படபக்தி, இப்படி இந்த பல வகையாக இருக்குது.
பண்ணுங்க.
சாமி இதை டெஸ்ட் பண்ணுறக்கு என்ன பண்ணாருன்னா, ஒரு செம்பை அப்போ நல்ல தண்ணி எல்லாம் விலை கூடுதல், ஒரு ஒரு குடம் தண்ணி பிரச்சனை, ஒரு குடத்துக்கு ஐம்பது ரூபா நூறு இது போடுங்க, வேண்டாம், இது ரெக்கார்டிங்.
சுவாமி, நான் ஃபேன் போட்டுட்டுங்க சரி.
அப்போ தண்ணி பிரச்சனை, தண்ணி இல்லாத நேரம், குடிக்கிறதுக்கு தண்ணி கிடையாது. சாமி சொல்கிறாரு, ஒருத்தர் வந்து சொல்கிறார், இந்த டீ கடைக்காரன் பக்கத்தில் டீ கொடுக்குறாரு, அது கொடுக்குறாரு, சுவாமி உங்கள் படத்துக்கு ஊதுபத்தி வச்சு போடு போடு போடுன்னு சுற்றுறாரு, அதான் தீ தீபத்தை போட்டு போடு. ஓ படபக்தி சத்தியம்.
ம்.
என்ன
படம்
வீடு முழுவதும் படம் வச்சுருப்பான்,
ஆமா.
கொஞ்சம் கூட அந்த கான்செப்ட் இருக்காது.
ம்.
நீ ப படத்தை வைக்காமலே நீ எவ்வளவு பிரேம பக்தியாக இருக்கா. இதெல்லாம் மீராபாய்,
பக்தர்கள்
பக்த மீரா, அந்த அவதாரத்தில் வந்ததுதான் உங்கள் பிள்ளைகளுமா, உன் பிள்ளை
காண கிடைச்ச
கேட்டியா? அதனால் சாதாரண விஷயம் இல்லை. அப்போ அந்த ஆள்கிட்ட போய், அப்போ நான் அங்கே இருக்கிறேன், சாமி ஃபாலோ that follow. உடனே இவர் அப்படி இப்படின்னு சொன்னார்லே, அந்த ஆள் அந்த கடைக்காரன்ட்ட போய், சுவாமி கொஞ்சம் எந்த சாமி அவன் கேட்குறான் பார்த்துக்குங்க, அந்த கடை வச்சிருக்கான்னு சொல்லி எல்லா பக்தர்களும் அங்கே போய் சாப்பிட்றான், இட்லி சாப்பிட்றான், தோசை சாப்பிட்றான், டீயை போட்டுனா எல்லோரும் சேர்ந்து சாப்பிட்றாங்க. இப்போ அவனுக்கு பல ஆயிரக்கணக்கான ரூபா வருது. எந்த சாமி? இந்த நம்ம விசிறி விசிறி சுவாமியார் அப்படி. ஆ எந்த சாமி? நீ இங்கே பூஜை போடுறீங்களா? அதெல்லாம் என் பிஸ்னஸுக்குப்பா. படபக்தி ஆயிட்டா எல்லாம் வச்சுருப்பான். கடைசியில் ஒரு என்ன ஒரு படத்தை வச்சுக்கிட்டு கூட்டம் மாற்றுவான், அங்கே இருக்க மாட்டார். நீ என்ன இருப்பாரு, விடும்பு புடியாக பிடிச்சிக்கிட்டார். இந்த அதனால சாமி உங்கள் குடும்பத்தை காப்பாற்றுவார், என்ன ட்ரபிள் வந்தாலும் அவர் கூட இருப்பார்.
பால்ய வயசுலே பக்தி.
ஆமாம் ஆமாம். அப்போ அந்த ஆள் என்ன பண்ணால், செம்பை கொடுக்குறாரு, என்ன ஃபாலோ பண்ணி போக சொன்னார். அந்த செம்பை எடுத்து ரோட்டில் அடிங்க. அந்த அடுத்தால ஒரு ரோடு, அதுக்கு அடுத்தால இதுலேருந்து ஒரு பத்து அடியில் ஒரு ரோடு போயிட்டு இருக்கு. ஒருத்தன் பைக்கை வச்சு அதை சப்பியாச்சு, சாமி கொடுத்தது. கொஞ்சம் தண்ணி கொடுக்கலாம் இல்லையா, எவ்வளோ பேர் சாப்பிட்றாங்க இதை. அப்போ நீ சா சாமி படத்தை வச்சுக்கிட்டு வேஷம் போடுற.
இதுக்கு யோகிராம் சுரத்குமார் இருக்க மாட்டார். நீ எவ்வளோ இன்டென்சிவாக டீப்பாக போய் யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார் ஜெயகுருவாயன்னா வந்துட்டார். பட்டர்ஃப்ளையாக வந்து உன் மேலே இருக்கார். இப்போ உன் கூட இருக்கார். அந்த வைப்ரேஷன் இருக்குது. இல்லைன்னா நாங்கள் எந்த நேரத்தில் வருவோம்? நாங்களே ஒரு மூணு நாலு நாளாக தூக்கம் இல்லாமல் இருந்த இடத்துல தூங்கிட்டு இருக்கோம்.
ம். ஆமா.
ஓனி உத்தரவு கோதேர். அதனால் இந்த பரப்ப என்னென்னா என்கிட்ட கேட்குறாரு, இவன் அந்த சப்புன்னு அது செம்போட போகிறான். சுவாமி நான் அவனை நம்பினே, அவன் பெரிய பக்திமான்னு நினச்சனே. ஒரு ஒரு படம் வச்சுருக்கவன்லாம் நடிகன், அதை நம்பாத, உள்ளத்துக்குள்ளே போகணும்.
ம்.
கோ இன்சைட், கோ
ம்.
இன்சைட்
உள்ளே போகணும். யோகி யோகிராம் சரத்குமார் யோகிராம் சரத்குமார் யோகிராம் சரத்குமார் யோகிராம் சரத்குமார் யோகிராம் சரத்குமார் யோகிராம் சரத்குமார் ஜெயகுருராய். அதே போல் அவருடைய வரலாறு, காசியில் பிறந்தார், கங்கையில் பிறந்தார், குளிச்சார்.
ஆ.
அதுக்கடுத்தால் அரவிந்தர்கிட்ட போகிறார், ரமண மகரிஷிட்ட போகிறாரு, பப்பா ராம்தாஸ்கிட்ட போகிறாரு, தீட்சை வாங்குறாரு, வர்றாரு, wandering all over India by foot
Ramana Ramana Maharishi
ம்.
வராதுன்னு நீ கண்ணுக்குள்ளே கொண்டு வரணும். இதுதான் மெடிடேஷன்.
ம்.
பக்தி, குரு பக்தி, ஞான
சரி.
முன்னோக்கே சென்றடையும் வழி.
ஞானம் கொடுக்கும். ஞானம் கொடுத்தா என்ன ஆகும்? உனக்கு வைராக்கியம் வந்துட்டு இருக்கு இல்லையா?
ஆ.
அவரை பிடிச்சிக்கிட்டா இல்லையா?
ம்.
எத்தனையோ லட்சம் பேர் இருக்கான், ஒருத்தரும் இப்படி இந்த மாதிரி பிடிக்க மாட்டான்.
கண்டிப்பா.
இந்த பணபக்தி பலபக்தி இந்த மாதிரி தான் இருக்காங்க, இந்த கேட்டகரியில் இருக்காங்க.
ம்.
எனக்கு அது அது வந்தால் நான் அதை செய்வேன், இது வந்தால் இப்படி இருப்பேன். அப்போ இதையெல்லாம் மாற்றி அமைத்து ஒரு ஒன்று உள்ளத்தில் பூந்து உனக்கு இவ்வளோ வைராக்கியம் இருந்த உடனே தான் சாமி எங்கே கோ தேர் அப்படின்ட்டார்.
ஆ.
இல்லைன்னா அங்கே அப்படியே இருந்துட்டு தூக்கி எவ்வளோ நேரம் ஆயிடுச்சு பாருங்கள். இன்னும் சொன்னாங்க, சொல்லி இங்கே வரணும்னு சொன்னது எவ்வளோ நேரம் ஆகிப்போச்சு. அதனால் கருணை கடல் உங்களை தேடி வந்து இது வெளி விக்கிரகம் இல்லைம்மா நான் வந்திருக்கிறது வெரி யோகிராம் சரத்குமார், வெரி my செல்ஃப்ன்ட்டார்.
ம். ம்.
அப்போ இந்த விக்கிரகத்தையும் தூ கூட்டிகிட்டு வந்து அவருக்கு பால் வைங்க, ஆ இருங்க. அப்புறம் என்னென்னா இந்த மாதிரி பக்தி வேணும். இந்த பக்தியை தான் நாங்கள் தேடிக்கிட்டு இருக்கோம். தேடி தேட ஒண்ணா பொருளை தேடி கண்டு கொண்டோம். என்னது அது? என்ன
கரெக்ட்.
இன்று வருமோ நாளை வருமோ நாளை வரும், யாருக்கு கேரண்டி? நான் அதுவரை போக முடியுமா?
ம்.
நீ தூங்கும்போது தூங்கு, தூக்கம் அது இப்பதே போக கண்டேன் சிவனையா. இப்போ அப்படி இருக்கக்கூடிய அனர்த்தமான வாழ்க்கையில் நீ இவ்வளோ வைராக்கியத்தை யோகிராம் சுரத்குமாரை பிடிச்சிருக்கேன்னா பூர்வ ஜென்ம பந்தம்.
ம்.
பூர்வ
ஜென்ம பந்தம்.
அவருடைய அவதாரத்தில் ஒவ்வொரு அவதாரத்திலும் வந்தாங்க. ராம அவதாரம், கிருஷ்ண அவதாரம், மச்ச அவதாரம், கூர்ம அவதாரம், எல்லா அவதாரத்துலேயும் வந்துட்டான்.
மச்ச அவதாரம், கூர்ம அவதாரம், வராக அவதாரம்.
இருபத்தோரு வயசு இருக்குமா?
இருபது வயசு.
இருபது வயசுலேயே இப்படி ஒரு பக்தினா
எப்பா
நீங்கள் வந்து ரொம்ப கொடுத்து வச்சிருக்கீங்க இந்த குழந்தைய சொல்ல.
ஆமாம்,
இவனும் அப்படிதான் காலையில உயிரை எப்பவும் காளி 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 அம்மா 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 காளி
ம்.
இவ்வளவுக்கும் பெரிய அவங்க அப்பா, ஏப்பா அவங்க அப்பா பெரிய கோடீஸ்வரன்,
உங்களை தவிர யாருமே.
ஆ.
குடும்பத்தையே பார்க்காம அப்படி இருந்தும் வாழுது.
ம். ஆமா.
ஆ.
சாமி கூட இருக்கார். என்ன ஃபெய்த்?
Faith.
Absolute faith சொல்லு, ரிப்பீட்.
Fight, absolute fight.
Flight இல்லை, faith.
Faith,
Faith.
Absolute faith,
absolute faith,
Absolute
Absolute faith.
unshakable faith,
Unshakable faith.
unshakable faith,
unshakable
total surrender,
Total surrender.
total surrender, surrender,
surrender,
Surrender.
surrender.
total surrender.
Total
Total
total surrender.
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 அப்படி வந்துட்டீங்கன்னா உன்னை காத்துருவார், உனக்கு என்ன கொடுக்கணுமோ கொடுத்துருவார்.
ம். ம்.
கண்டிப்பா.
குரு ததாதி, எதையும் கொடுக்கக்கூடிய சர்வ வல்லமை பிடித்தான். ஒரு இறைவன்கிட்ட போய் போனீங்கன்னா, ஒரு கோயிலுக்கு போனால் உங்கள் பின்னால் ஒரு ரீல் போடும், இத்தனை கொலை செய்திருக்கான், முந்தின ஜென்மாவில் பெரிய சீட்டிங் நடத்தியிருக்கான், அதனால் இவனுக்கு கொடுக்கக்கூடாதுன்னு அவன் கொடுக்கணும்.
ம்.
பிரைம்டு ரூல்ஸ். கோயிலுக்கு, அம்பாள் கோயிலுக்கு எதுக்கு போனாலும். ஆனால் ஒரு குருவிட்ட போனீங்கன்னா அள்ளி கொடுத்துருவான்.
ம். ஆமா.
நான் அன்றைக்கி பேசும்போது கேட்டிங்களா?
ம்.
கேட்டிங்களா?
கேட்கல.
இல்ல இல்ல லேட் ஆயிடுச்சு ஆ.
அப்படியா? அப்படி லேட்டாக வந்துட்டீங்களோ? அப்போ நம்மகிட்ட ஒரு பாத்திரம் இருக்குது, பா அள்ளி கொடுக்குறாரு, அது ஓட்டையாட்டு அவ்வளவும் ஒழுகிறது.
ம். ம்.
அப்போ ஓட்டையை அடிக்கணும்னா என்ன? நாமம்.
ஆமா.
நீ எழுதுகிற போல் பண்ண கான்சன்ட்ரேஷன் வெளியே போயிடும்.
ம்.
இனிமேல் கொண்டு மூச்சிலேயே கொண்டு வந்துடும்.
ம்.
ம்
புரியுதா?
ஓகே சுவாமிஜி.
எங்கள் கான்செப்டே அதாம்மா. யார்கிட்டையும் நோட்டு எழுதுனா அதெல்லாம் வேலை இல்லை நமக்கு அப்படின்னு கொடுத்துருவோம்.
ம்.
எனக்கு கொடுத்த இது சாமியை கண்ணை மூடிட்டு இருந்தாலும் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் அது காசி, காசி மாதிரி நகரத்தை நினைக்கணும். ஆஹா, பகவான் அங்கே பிறந்தார், நர்தராவில் பிறந்தார், அவங்க அம்மா தண்ணி முட்டு வாப்பா அப்படின்னு சொல்லி அங்கே போனார். அந்த புக்கெல்லாம் அனுப்பி தரோம். புக்கு இருக்காப்பா?
இருக்குதுங்க ஐயா. கிணறுக்கு அவர் போய்
நாங்கள் எழுதுனதுப்பா, காணிமடா, காணிமடா பப்ளிகேஷன்.
சரி
அந்த இது இருக்காப்பா? கும்பாபிஷேக மலர் இருக்கா? அப்புறம் கேட்டிங்களா? என்ன சொன்னேன்?
தண்ணி கொண்டு வர சொல்லி அவங்க அம்மா சொன்னாங்க.
சொன்னாங்க. அப்போ அதை நினைக்கணும். அவர் போய் வாளியில் இறைக்கிறாரு.
வழியில இருக்கு
ஒரு பறவை பக்கத்துலேருந்து பாடிக்கிட்டு இருக்கு, அது அடிபட்டு கீழே விழுது. உடனே நம்மளால் ஒரு பறவை விழுந்துட்டேன்னு சொல்லி தண்ணி வாயில் விடுறாரு.
ஒரு பறவை இறந்துட்டு
விடுதாலும் அது இறந்து போகுது. அதுலேருந்து பெரிய shock. He went to Kashi Viswanathar temple. அங்கே போய் கேட்குறார், அப்படி இப்போ தப்பு பண்ணிட்டேன். இந்த சாதுகள்லாம் it is an accident, it is not a you are have no intention to commit murder, it is an accident அப்படின்னு சொல்லி பார்க்காங்க.
ஆனால்
ஒன்றும் புரியல. நேரே போயிட்டார். அங்கேருந்து ஒரு இது யாருக்கும் தெரியாது, இந்த சாமி என்கிட்ட சொல்லியிருக்கார், ஒருத்தரும் சொல்ல மாட்டாங்க. அப்போ அங்கே காசி விஸ்வ இது என்னுடைய திருவிளையாடல், அதனால் நீ நீ வரல நான் வரலன்னு அப்பமே வாக்குறுதி வருது. அதுக்கு பிறகு தான் இவர் கல்யாணமெல்லாம் நடக்குது, குழந்தைகள்லாம் இருக்குது.
குழந்தைகள்லாம் பிறக்குறாங்க.
He, he was a teacher once.
ஆமாம் ஆமாம். ஆனால் டோட்டல் சரண்டர் அவர். அந்த அப்போ குருகிட்ட போகிறார். குரு மூணு தடவை விரட்டி விடுறார். இப்போ நான் உங்களுக்கு மந்திர உபதேசம் கொடுக்க போகிறேன், மூணு இருக்கும். இவர் மந்திரம் வாங்குறதுக்கு மூணு வருஷம் போய் பாடுபடுறாரு. ஓ போ, முடியெல்லாம் வெட்டிட்டு வா, உன் ட்ரெஸ் எல்லாம் அழுக்காக இருக்குது, தே குளிச்சுட்டு வா அப்படின்னா கொடுக்கல. அதுக்கு பிறகு வைராக்கியமாட்டு அவர் நடந்து வாராரு, காலில் விழுந்து பிடிச்சிக்கிட்டார். ரோட்டில் தான் வச்சு ஆ ஓம் சில சொல்லுங்க, ஸ்ரீராம் ஜெய் ராம் ஜெய் ஜெய் ராம், ஓம் ஸ்ரீ ஸ்ரீராம் ஜெய் ராம் ஜெய் ஜெய் ராம், ஓம் ஸ்ரீராம் ஜெய் ராம் ஜெய் ஜெய் ராம்.
ஓம் ஸ்ரீராம் ஜெய் ராம் ஜெய் ஜெய் ராம் ஓம் ஸ்ரீராம் ஜெய் ராம் ஜெய் ஜெய் ராம் ஓம் ஸ்ரீராம் ராம்.
மந்திர உபதேசம் ஆகுது. அதுக்கு பிறகு ஏழு ஆண்டுகள் தன் பாதம் புண்பட wandering all over India by foot, bare foot. புரியுதா? அப்போ தான் காணிமடத்துக்கு எட்டு தடவை வந்திருக்கார். என்ன பண்ண என்ன பண்ணுறியே
ம்.
எட்டு தடவை யாரு?
எட்டு தடவை வந்திருக்காரு காணிமடம்.
ஆமாம், சாமி கூட இருந்தவர் சொன்னது. எட்டு வாட்டி காணிமடத்துக்கு வந்திருக்கார். அப்போ நான் எங்கள் அம்மா வயிற்றுக்குள்ளே இருக்கேன், எங்கள் அம்மா வயிற்றுக்குள்ளே இருக்கேன், அதையும் ப்ளஸ் பண்ணிட்டு போயிருக்காரு.
வயிற்றுக்குள்ள
அப்போ தெரியுது ப்ரீவியஸ் பர்த் கனெக்ஷன். இங்கே வந்திருக்க எல்லாருக்கும் ஒரு கனெக்ட் கனெக்டிவிட்டி இருக்குது, சேனல் அப்படியே இருக்குது, இல்லைன்னா வர முடியாது. என்ன அதான் எழுத்துச்சிதர் பாலகுமாரன் பாடலில் பூர்வ ஜென்ம புண்ணியம் இது உன்னை கண்டது, இது போன ஜென்ம வாசனையில் அருகில் வந்தது, மனமறியா மொழியினிலே பேசி நின்றது, உன் மலர் முகத்தை மறுபடியும் பார்க்க வந்தது.
கண்டிப்பா.
என்னோட டீனேஜ்ல நான் படிக்கிறது பாலகுமாரோடைய புக்ஸ் மட்டும் தான் படிப்பேன்.
படிப்பீங்களா?
அதுல இருக்கும் யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார் ஜெயகுர் ராயன். அது கண்ணு பார்க்கும், யாருன்னே தெரியாது. ஆனா நான் படிச்சிருக்கேன். எப்பவுமே நான் பாலகுமாரோடைய மிக சிறந்த வாசகி. அவருடைய புக்குங்களை நான் அவ்வளோ விரும்பி, கல்யாண முருங்கையிலிருந்து ஞாபகம்.
நான் லைஃப் லைஃப்பை பற்றி செல்வகுமார் பேசினேன் அன்னைக்கு. மருத்துவரால் கைவிடப்பட்டவன் ஏழு நாள் தான் இருப்பான்னு வச்சாங்க. அது உயிர் கொடுத்துட்டாரே இப்போ.
எஸ்டி சங்கர் சார் இப்பதான் சொன்னார்.
ஆ சொன்னாரே.
சொன்னார் கையில் வயிற்றுல வச்சு அந்த அதுக்கப்புறம் நீங்கள் அவருக்கு அப்புறம் டெவோட்டி ஆயிட்டீங்க எல்லாமே சொன்னார்.
ஆ இன்றைக்கி உலகம் முழுதும் பிரான்ச்சுமா.
ம்.
முஸ்லீம் கண்ட்ரியில் போய் கோயில் கட்ட முடியுமா? Kanimadam Yogi Ramsuratkumar Mantralaya branch number one, number two.
ஆ.
உயிரோடு இருக்கப்பயே குருக்கு கோவில் கட்டின முதல் ஆள் அப்படின்னு சொல்லி
முதல்ல வந்து சைவ
என்ன என்னைக்கு பேசினாருமா?
இன்னைக்கு பேசுனாங்க.
இன்னைக்கு விசிறி ஐயா கிட்ட பேசி
பேசினாரா?
ஆ.
செல்வகுமார் பேசியிருக்கார்.
ஆமாம்.
அதனால்
வைஷ்ணவ வைஷ்ணவ பெரியாள்ல ராமானுஜருக்கு ஒருத்தருக்குத்தான் உயிரோடு இருக்க போது சிலை வைக்கிறதுக்கு அனுமதி
ஆ சார்.
தண்ணி கொடுப்பா.
கொடுத்தாங்க.
கொஞ்சம் தண்ணி கொடு, தண்ணி கொடு.
பாகி
ம்.
ரெண்டாவது நம்ம யோகிராம் சுரத்குமார் தான் ஜீவித காலத்திலேயே பர்மிஷன் கொடுத்து கோயில் கட்ட சொன்னது காணிமடம் மந்திராலயம் தான்.
ம்
அந்த கோயில் உருவானதுலேருந்து அந்த சிலை உற்பத்தி ஆனதுலேருந்து அங்கே கும்பாபிஷேகம் நடந்தது வரைக்கும் கவுண்ட்லெஸ் மிராக்கிள்ஸ் நடந்திருக்கு.
சுரத்குமார்.
எல்லாத்தையும் அவரை கூப்பிட்டு உட்கார வச்சு கேட்டு விசாரித்து சொன்னாங்க. இதெல்லாம் நிறைய சொன்னாங்க. பெரிய மகாத்மியமே இருக்குது, பெரிய சப்ஜெக்ட். ஒரு சிம்பிளாக சொல்ல போனால் அந்த சிலையை உற்பத்தி பண்ணுறதுக்கு போய் வெடி வைக்கிற போது அந்த சிலை வெளியில் வருது.
ம்.
சிலை வெளியில் வர்ற போது அந்த சிலைக்கு உண்டான கல் வெளியில் வருவது இந்தியா மேப்பில் வருது.
ஆ
அப்படியா?
இந்தியா மேப்,
அண்டர்ஸ்டாண்ட் ஆகலைங்க.
இந்தியா மேப் அப்படி இருக்கும் இல்லையா, அந்த படி பாப்பா அது மாதிரி.
ஆ,
அந்த சிலை
அந்த இந்தியா மேப்பில்
ஆ கே கேளுங்க கேளுங்க
அந்த கல்லு அந்த வடிவத்துல வந்துச்சு வெளியே.
அவ்வளோ ஒரு
சொல்லுங்க திரும்ப.
அந்த இந்தியா மேப்பில் இருக்க சிலையை வச்சு செஞ்சுட்டு வர்ற போது அவர் தலை
காலப்படி
பூஜை
செய்கிறாரு. தலை பாகம் செய்கிற போது சாமிக்கு தலை வலிக்குது, கை பாகம் செய்கிற போது கை வலிக்குது, நெஞ்சு பாகம் செய்கிற போது நெஞ்சுக்குள்ள ஒளி இறங்குது உள்ள. அந்த சிற்பியால் செய்ய முடியலை.
முடியல
உள்ள ஒளி இறங்கினோன்னு பயந்துடுறாரு. பயந்த சாமி இது நான் செய்ய முடியாதுன்னொன்னே சாமி கூட்டிகிட்டு போகிறாரு. அங்கே நேர யோகிராம் சுரத்குமார்ட்ட சாமி சிரிச்சுட்டே கூப்பிட்டு உட்கார சொல்லி நடந்ததை கேட்குறாரு. கேட்டுட்டு பகவான் வந்து ஆசீர்வாதம் பண்ணி இனிமேல் அப்படியெல்லாம் நடக்காதுன்னு சொல்லி பழம் தேங்காயெல்லாம் கொடுத்து அனுப்பிச்சு இப்போ போய் பண்ணுங்க.
பண்ண
அதுக்கப்புறம் தான் அந்த சிலை உற்பத்தி ஆகுது. உற்பத்தி ஆன உடனே ஊரே கோலாகலமாக கொண்டாடுற மாதிரி பெரிய கும்பமேளா மாதிரி அந்த சிலையை லாரியில் ஏற்றி வழிநெடுக வரவேற்போட எல்லா ஊர்லேயும் வரவேற்பு கொடுத்து கொண்டாந்து அங்கே இறக்குறாங்க. இறக்கி அந்த சிலையை ஃபிட் பண்ணுற போது ஐயப்ப கோயிலில் மகர ஜோதி தெரிகிற அதே நேரத்தில் சிலை செட்டாகுது.
அதே நேரத்தில் செட் ஆகிறார்.
ஓ!
எவ்வளோ
அவ்வளோ அப்பேற்பட்ட பெரிய
அவசியம் நீங்கள் வரணும் காணிமடத்துக்கு.
கண்டிப்பா
கட்டாயம் வரேன் சார்.
கண்டிப்பா.
ஜீவித காலத்தில் சாமியே சொல்லியிருக்காரு, இந்த பிச்சைக்காரனுடைய உடல் திருவண்ணாமலையில், ஆத்மா காணிமடத்தில் இருக்கு அப்படின்னு அவரே சொன்னது. அவர் கொடுத்த வாக்கு. பாலகுமாரன் சொல்கிற மாதிரி அவர் இந்த பூமிக்கு செய்து கொடுத்த சத்திய வாக்கு. அந்த குழந்தை சொல்கிற மாதிரி யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார் ஜெயகுரு ராயான்னு யார் ஒருத்தர் சொன்னாலும் இந்த அவருடைய உதவிக்கு எங்கிருந்தாலும் இந்த பிச்சைக்காரன் ஓடோடி வருவாங்கிறது இந்த பூமிக்கு அவர் செய்து கொடுத்த சத்திய வாக்கு. அதனால் அந்த குழந்தை கூப்பிட்டாலும் சரி, அதுக்கும் சின்ன குழந்தை கூப்பிட்டாலும் சரி, அதுக்கும் பெரிய கூப்பிட்டாலும் சரி, அவர் ஓடோடி வருவார். அவன் மனசில் வேண்டியது ஃபுல் ஃபெய்த் ஃபுல் சரண்டர். சாமி சொல்கிற மாதிரி எல்லாமே நீங்கள் காணி மடத்தில் வந்து அந்த சிலை முன்னாடி நின்று ப்ரே பண்ணுற போது என்ன வேணாலும் நடக்கும். கண்ணசைவில் கோடி கோடியாக கொடுக்கும்.
அப்பா ஒரு
அதான் உண்மை. அதெல்லாம் ரொம்ப சர்வசாதாரண சாமியை பொறுத்த வரைக்கும். இந்த குழந்தைக்கு இந்த வயசுலேயே இவ்வளவு ஒரு தீவிரமான பக்தி நாங்கள்லாம் பொறாமைப்படுறோம்.
ஒரு உண்மையிலே நாங்கள் எவ்வளவோ எக்ஸ்பீரியன்ஸு பண்ணியிருக்கோம், எல்லா இடங்களையும் போயிருக்கோம். இந்த மாதிரி பக்தி இது பெ
அவளுக்கு ரொம்ப பக்திங்க, ரொம்ப பக்தி.
தம்பி சொன்னாங்க.
சாயங்காலம் ஆமா, இவனையுமே நான் சும்மா சொல்லவே மாட்டேங்க ஐயா. இவனுமே சாதாரணமான பக்தி கிடையாது. அழுவான் குரு.
ஆ.
அவனுக்கு உயிர் காளியம்மா, காளி காளிமா காளிமா வைஷ்ணோதேவி காளிமா காளிமா காளியம்மனே அவனுக்கு அவருக்கு குருவே.
ம்.
காளியம்மன் அவனுக்கு அவ எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஐயா, அவனுக்கு காளியம்மன் எங்கே இருக்காங்கன்னா குரு இங்கே இருப்பாங்க. அவன் வந்து குருவேசன். அவனுக்கு வந்து சின்னதுலேருந்தே அவனுக்கு என்ன சொல்றது, நான் தான் அவனுக்கு உயிர். அதனால ஒரு வேளை அவனுக்கு காளியம்மன் இந்த அம்மன் பிடிக்கிறாங்களா என்ன தெரியாது. ரொம்ப வெயிட்டு. நீ அந்த இதெல்லாம் கூட சொல்லு சாமி, உன்னோட எக்ஸ்பீரியன்ஸ் கேட்குறப்ப.
ம்.
மாசாணி அம்மன் கோவில்ல எல்லாம் நடந்துச்சுல்ல, இதுக்கு போகிறப்ப ரொம்ப பக்தி தாங்க.
குருவான. ம். ம்.
அதை வந்து கடவுளை அவங்களுக்கு நிதர்சனமாக காட்டுவாங்க.
ஆனா இந்த வயசுல இந்த குழந்தைக்கு இவ்வளவு ஒரு அதீத பக்தி.
இவனுக்கு இருபத்தி ரெண்டு வயசு தாங்க, இருபத்தி ரெண்டு முடிஞ்சு இருபத்தி மூணு.
ம்.
ரொம்ப பெரிய மிராக்கள் தேவைப்படும்.
பெரிய மரம்.
ஆ அப்படி இருக்குது. சரி, உன்னுடைய இது சொல்லியாச்சு.
ஆமா.
Can you tell something about Yogi Ramsuratkumar?